வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சிம்மராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரை உள்ள சிம்மராசி கிரக பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். சிம்மராசி பலன். பொதுவாக இந்த வாரம் சிம்மராசி மக்கள் தங்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயங்களில் தாங்கள் மிகுந்த அக்கறை கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. மேலும் தங்களின் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் அதை நலமாக பாதுகாக்கவும் சத்தான உணவுகளையும் மற்றும் பச்சை இலை காய்கறிகளையும் நீங்கள் சாப்பிட வேண்டும். அதில் புரதமும் முக்கியமாக பங்கு கொள்ள வேண்டும். இந்த வாரம் நீங்கள் சேமிக்கும் அல்லது நேசிக்கும் கைவசமுள்ள பொருள்கள் சில உடைமைகளில் சிறப்பு கவனம் தேவை என்பதை மனதில் கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. சிம்மராசிக்கு எட்டாவது வீட்டில் ராகு பகவான் அமர்ந்திருப்பதால் தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் உள்ள ஒருவர் உங்கள் விதி விலை மதிப்பற்ற பொருளை திருடுவதற்கான வாய்ப்பு உள்ளது, அல்லது உங்களின் அலட்சியத்தால் அப்பொருளை நீங்கள் இழக்க நேரிடும் சூழலும் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதனால் உங்களுக்கு பண இழப்பும் மன கஷ்டமும் ஏற்படும். எனவே சிம்மராசி மக்கள் தங்களின் உடைமைகளில் பாதுகாப்பில் அலட்சியம் காட்டாமல் இருப்பது அவசியமாகிறது. இந்த வார ஜாதகப்படி இந்த சிம்மராசி மக்களின் மக்கள் தங்களின் குடும்ப வாழ்க்கையில் அளவற்ற மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது என்பது உறுதியாகிறது. இதனால் இந்த வாரத்தில் நீங்கள் உங்களின் குடும்ப உறுப்பினரிடையே உள்ள அனைத்து வகையான முரண்பாடுகளையும் நல்ல விதமாக பேசி உங்களால் அவர்களை வெற்றி கொண்டு அவர்கள் மனதில் உங்களால் குடியிருக்க முடியும். இதனால் உங்கள் பெற்றோர் மற்றும் உங்கள் குடும்ப மூத்த உறவுகள் உங்களை பற்றி பெருமையாக பேசி பாராட்டுவார்கள். சிம்மராசி மக்கள் வேலை செய்யும் தங்கள் பணியிடத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையும் பிரிக்க இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். காரணம், தனிப்பட்ட வாழ்க்கையின் காரணமாக சில நேரங்களில் உங்கள் தொழிலில் நீங்கள் கவனத்தை இழக்க நேரிடலாம். ஆகவே உங்கள் வளர்ச்சியில் நீங்கள் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இந்த வாரம் சிம்மராசி மாணவர்கள் தங்களின் இந்த பொன்னான நேரத்தை வீணடிக்கும் ஒவ்வொரு நபரிடமிருந்தும் சற்று விலகி இருந்து படிப்பில் அக்கறையுடன் செயல்படுவது உங்களுடைய படிப்புக்கு நலமுகந்ததாக இருக்கும். தேர்வில் வெற்றி பெற்று உங்கள் வகுப்பில் நீங்கள் சிறந்ததொரு மாணவராக விளங்க முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு சிறப்பு நபராக இருந்தாலும் கூட நீங்கள் அவரிடமிருந்து சற்று தள்ளி இருப்பது நலமாகும். உங்கள் கல்வி சார்ந்து இல்லாமல் வேறு ஒரு செயல் காரணமாக அவர்களுடனோ அல்லது அவருடனோ உங்களது நேரத்தை நீங்கள் வீணடிக்க வேண்டி வரும் என்பதால் அதை தவிர்ப்பது நல்லது. அது உங்களது படிப்புக்கு ஆபத்தாகவும் நல்லதொரு துணையாகவும் இருக்காது என்பதை நீங்கள் உணர வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் உங்களின் படிப்பில் கோட்டை விட்டு எதிர்காலத்தில் வருந்துவீர்கள் என்பதை மனதில் கொண்டு மாணவர்கள் தங்கள் காரியத்தில் கல்வி கற்றலில் கண்ணாக இருந்து செயல்பட வேண்டும். தேவையற்ற இச்சைகளுக்கு ஆட்படக்கூடாது. உங்களுடைய நண்பர்கள் கூறும் செய்திகளில் உண்மை யாது என்பதை உணர்ந்து நல்வழியில் செல்வதற்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கி நீங்கள் அதில் முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சிம்மராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது யாரையும் எப்பொழுதும் எக்காரணம் கொண்டும் எவ்வாறாயினும் அலட்சியம் செய்யாதீர்கள். அதே நேரத்தில் உங்களின் காரியத்தில் நீங்கள் கருத்துடன் செயல்பட வேண்டும். உங்களின் சொந்த பொருள்களின் மீது அதிக அக்கறையுடன் பாதுகாப்பாகவும் கவனமாக இருக்க வேண்டும். மற்றும் உங்களின் வேலைகள் யாவற்றையும் நீங்களே தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்தி ஆழ்ந்த ஞானத்துடன் ஒருங்கிணைந்து சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு அதிக நன்மை தரும். கேளிக்கை விளையாட்டுகளிலும் காட்சி ஊடகங்களிலும் நேரத்தை செலவிடுவது மாணவர்களுக்கு நல்லதாக அமையாது. முடிந்தவரை தினம் காலையில் எழுந்து சூரிய பகவானை வந்த வந்தனை செய்து நேர் அர்க்கியம் கொடுத்து ஆதித்ய இருதயம் ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது உங்களது ஞாபக சக்தியை முன்னேற்றம் என்பதை கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபராணி ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.